வணக்கம் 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 நாவோம் பூமிக்கு வணக்கம் இருக்கோ இல்லையோ தெரியாது ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம் குத்த வச்சு கூத்து பார்க்கும் வணக்கம் உச்சியில் வந்து பார்க்கும் நிலாவுக்கும் வணக்கம் பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்குந்தான் வணக்கம் நான் பறை தோலு தந்த மாட்டுக்குந்தா வணக்கம் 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 புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோணே ரத்தம் எல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோணே தப்பெடுத்து அடிக்கையிலே தாண்டவ கோணே என இடி இடியும் தாண்டவ கோனே பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோணே ஏன் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோணே ஏன் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே ஹே புத்தம்பூது பாட்டு வந்தா தாண்டவ கோனே ஏ ரத்தம் எல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே தப்பெடுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே என இடி இடிக்கும் தாண்டவ கோனே ஏ மாட்டு வாழ புடிச்சி மாட காலம் கடந்து தாமரை பூ பறிச்சி தந்தேனையா ஏமாச்சு நீக்கு ஹோமஞ்சு வேரட்டுக்குள்ள மயிலை காலை அடக்கி தங்க செயின் எடுத்து தந்தேனையா ஏன் தங்கத்துக்கு என் ஆனந்திக்கு பிடிக்கும் முன்னு ஆலமர பொந்துக்குள்ளே பாதியில் பிடிச்ச கிளி பாதியில் பறந்துருச்சே ஏன் பச்சை கிளி அது பறந்த பின்னே நான் ஒத்த கிளி கிளினால் செத்த கிளி

நேத்து நனவாக நால கனவாக இன்று என் காலடியில் நழுவுதடா மனமுருகுதடா வந்த தேதி சொன்னதுண்டு வாழ்ந்த தேதி நெஞ்சில் உண்டு போகும் தேதி எந்த தேதி ஊரில் யாரும் சொன்னதுண்டா போகும் தேதி என்போல் கண்டாருண்டா அதை கொண்ட நானும் கடவுள் தாண்டா பறை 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 விலங்கு விரட்ட பிறந்த பறை கை விலங்கு ஒட்டிக்க ஒலிக்கும் பறை கடைசி தமிழன் இருக்கும் பறை காதில் ஒலிக்கும் பழைய பற வீரப்பறை வெற்றி பறை போர்கள் துடிக்கும் புனித பறை கை இரு கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா விரலை வெட்டி பறையின் இசையை ஒடுக்க முடியுமா இது விடுதலை இசை புது வீறுகள் இசை வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் மக்களின் இசை என் பாட்டே முப்பாட்டங்களோட போய் சேரப்போறே இப்போ நான் மறுபடியும் அம்மா கருப்பை பையிலே படுத்துக்கிட்டேன் எல்லோரும் அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்ப தெரியுமாமே ஒரு இருட்டு அது இப்போ எனக்கு தெரியுது கதைகதப்பா இருக்கு நான் மறுபடியும் பிறந்து வருவேண்டா பத்திரமா பார்த்துக்கங்க பறைய ஏன் அப்பனுக்கும்ளுக்கும் தாண்டவ கோனே ஏ தப்பு சத்தம் கேட்டு